அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகமும் பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டும் நலனும் நினைத்து இணைத்து பெருமையுடன் நடத்தும் ஒன்பதாவது ஆண்டு பெரம்பலூர் புத்தக திருவிழாவில் வருகை தந்து தொடங்கி வைத்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களையும், சிறப்பான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களையும், இந்த தொடக்க நிகழ்வினை தலைமையேற்று நடைபெற்று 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 கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், சிறப்பான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், பெரம்பலூர் சார் ஆட்சியர் அவர்களையும், சிறப்பான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள திட்ட இயக்குனர் அவர்களையும் அனை மற்றும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகளையும், சிறப்பான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள பெரம்பலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும், பொதுமக்களையும், பத்திரிகை நண்பர்களையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் முதல் நிகழ்வாக இன்றைய தினம் வாசிப்பு நடத்தும் விழுமியங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் அரசியல் பிரிவு ஆசிரியர் திரு கார்த்திகேயன் அவர்களையும் வருக வருக என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கிறேன்.